முருகன் துணையால் முடியாதது ஒன்றுமில்லை. இந்த காணொளியின் கடைசியில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலின் சில அரிய காட்சிகள் உள்ளன. முழுமையாக பார்க்கவும். முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திகழும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் வங்கக்கடலின் அலைகளை அரவணைத்தபடி கம்பீரமாக நிற்கிறது. முருகப்பெருமானின் படைவீடு அனைத்தும் மலைகளில் அமைந்திருக்க இத்திருத்தலம் வங்காள விரிகுடா அருகில் அமைந்துள்ளது தனிச்சிறப்பு ஆகும். கடலோரத்தில் அமைந்திருக்கும் ஒரே முருகன் கோவிலும் இதுவே. பக்தியின் உச்சமாக மட்டுமல்லாமல் இந்த திருக்கோவிலோடு தொடர்புடைய பல மர்மங்களும் அதிசயங்களும் நூற்றாண்டுகளாக பக்தர்களை ஆச்சரியப்படுத்துகின்றன. ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கும் இந்த கோயிலின் சில உண்மையான மர்மங்களை இங்கே விரிவாக காணலாம். எல்லா கோவில்களும் பல வண்ணப் பூச்சுடன் இருக்க இத்திருக்கோயில் மட்டும் வெள்ளை நிற விபூதி பூச்சுடன் உள்ள மர்மம் ஏன் என யோசித்ததுண்டா? ஏன் என தெரிந்தவர்கள் அல்லது யோசித்தவர்கள் கமெண்டில் சொல்லவும். தமிழனின் பண்டைய நூல்களில் குறிப்பிடுவது போல் இத்திருக்கோயில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான கட்டமைப்பு உடையதாக கருதப்படுகிறது. கடலுக்கு மிக அருகில் அமைந்திருந்தாலும் கடல் மற்றும் அதன் உப்பு நிறைந்த காற்றின் விளைவாக எந்த அரிப்பும் இல்லாமல் கம்பீரமாக நிற்பது முதல் ஆச்சரியம். உண்மையில் காலப்போக்கில் கடல் மற்றும் அதன் உப்பு நிறைந்த காற்றின் விளைவாக அசல் கட்டுமானத்தில் முதலில் பயன்படுத்தப்பட்ட தாழ்வான மணல் கற்கள் சரிய தொடங்கியது. பிறகு எழுபத்தி இரண்டு ஆண்டுகள் திருப்பணி நடைபெற்று தொடர்ந்து மூன்று பிரகாரங்களைக் கொண்ட வெள்ளை மணல் கல் கட்டமைப்பின் ஒவ்வொரு பகுதியும் அகற்றி அழியாத கருங்கற்களால் எல்லா நேரங்களிலும் நிலைத்து நிற்கும் வகையில் புதிதாக மீண்டும் கட்டப்பட்டது. மேலும் அனைத்து சன்னதிகளும் புதிதாக கட்டப்பட்டது. திருப்பணி நிறைவு செய்யப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்றில் குடமுழுக்கு நடைபெற்றது. இதன் மேல் பூச்சு கடல் அரிப்பை தடுக்கும் வகையில் பல ரசாயனங்கள் கலந்து விபூதி பூச்சு போல் வண்ணங்கள் எதுவுமில்லாமல் அமைக்கப்பட்டது. இதில் பெரிய மர்மம் என்னவென்றால், அலைகள் எவ்வளவு ஆர்ப்பரித்தாலும் கோயிலின் கிழக்கு வாசல் வரை மட்டுமே வரும், ஒருபோதும் உள்ளே நுழைவதில்லை. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு சுனாமி ஏற்பட்டபோது ஆசியாவின் பல கடற்கரை நகரங்கள் பெரும் அழிவை சந்தித்தன. திருச்செந்தூர் கோயிலை சுற்றியிருந்த வீடுகளும் கட்டிடங்களும் சேதமடைந்தன. ஆனால் கோயிலுக்குள் இருந்த மக்கள் ஒரு கீறல் கூட இல்லாமல் தப்பினர். பிரம்மாண்டமான அலைகள் கோயிலின் நுழைவாயிலை நெருங்கியதும் அப்படியே நின்றுவிட்டதாக நேரில் பார்த்தவர்கள் கூறுகிறார்கள். வேறு எங்குமில்லாமல் இங்கே மட்டும் கடற்கரையை கடக்கும்போது அது சுவாமி அனுமதி கேட்டு வந்தது போல அலைகள் அடங்கிவிடுகின்றன. அலைகள் ஒரு தெய்வீக கட்டுப்பாட்டுக்குள் நிற்பது போன்ற இந்த நிகழ்வு பல நூற்றாண்டுகளாக தொடர்கிறது. இது முருகனின் தெய்வீக பாதுகாப்புக்கு ஒரு நேரடி சான்றாக கருதப்படுகிறது. இது கண்டிப்பாக ஆச்சரியத்தின் உச்சம்தான்.
இந்த கோவிலின் கோபுரம் நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரமும் ஒன்பது தளங்களும் கொண்டது. இந்த உயரமான கோபுரத்தைச் சுற்றியுள்ள மர்மம் இன்னும் புதிராக உள்ளது. ஒன்பது தளங்களைக் கொண்ட கோபுரம் மணல், கல், பாறையின் முனையில் கட்டப்பட்ட ஒரு நிலையான அடையாளமாகும்.
கோயில் முழுவதுமே கடலில் பாய்மரம் மிதந்து செல்வது போல் காட்சியளிக்கிறது. திருச்செந்தூர் முருகனிடம் நீண்ட தவத்திற்குப் பின் ஸ்ரீவைகுண்டத்தில் ஒரு பெற்றோருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை ஐந்து வயது வரை பேச்சுத்திறன் இல்லை. இதனால் வேதனையடைந்த பெற்றோர் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் காலில் கிடத்திவிட்டு கடலில் இறங்க முடிவு செய்தனர். அப்போது முருகப்பெருமான் பெருங்கருணையோடு குழந்தைக்கும் பெற்றோருக்கும் ஒரு சேர காட்சியளித்தார். மனித வடிவில் கையில் மலருடன் தோன்றி இது என்னவென்று குழந்தையிடம் கேட்டார். குழந்தை வார்த்தைகளால் இறைவனை புகழ்ந்து துதித்தது. அவரே பின்னாளில் குமரகுருபரர், குமரகுருபர சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டார். பின் குமரகுருபர சுவாமிகள் கந்தர் கலிவெண்பா இயற்றினார். குழந்தை இல்லாதவர்களுக்கு கந்தசஷ்டி விரதமிருந்து குழந்தை பிறப்பதை இன்றளவும் காண்கிறோம். இத்தலத்தில் அருள் பிரசாதமாக இலை விபூதி வழங்கப்பட்டு வருகிறது. ஆதிசங்கரர் இந்த இலை விபூதியின் மகிமையால் வயிற்றுவலி நீங்க பெற்று திருச்செந்தூர் சுப்பிரமணிய புஜங்கம் பாடினார். தேவர்களுக்கு தொல்லைகள் கொடுத்து வந்த அசுரவம்ச சூரபத்மனை அழிக்க சிவபெருமான் தனது மூன்றாவது கண்ணிலிருந்து வெளிப்பட்ட ஆறு தீப்பொறிகளிலிருந்து முருகப்பெருமானை அவதரிக்க செய்தார். குழந்தையான முருகப்பெருமானை கார்த்திகை பெண்கள் சீரும் சிறப்புமாக வளர்த்து வந்தார்கள். பின்பு தேவர்களின் வேண்டுதல் படி சூரபத்மனை அழிக்க முருகப்பெருமானுக்கு உத்தரவிட்டார். சிவபெருமானின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்த பிறகு முருகப்பெருமான் தனது படைகளுடன் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது வீரர்கள் தாகத்தால் தவித்தனர். உடனே முருகப்பெருமான் தனது வேலை கடலிற்குள் பாய்ச்ச அந்த இடத்தில் இந்த நன்னீர் கிணறு உருவானது. இன்றளவும் அதில் உள்ள நீர் அசுத்தமாகாமல் வற்றாமல் இனிமையாகவே இருக்கிறது. உப்பு நீருக்கு மிக அருகில் உள்ள ஒரு நன்னீர் கிணறு அறிவியலுக்கு புரியாத ஒரு மர்மமாகவே இன்றும் இருக்கிறது. பதினேழாம் நூற்றாண்டில் டச்சுக்காரர்கள் கோவிலிலிருந்து முருகன் சிலையை பறித்துச் சென்று கப்பலில் வைத்தனர். ஆனால் கப்பல் கடலில் செல்லவில்லை, அலைகள் தடுத்தன. இறுதியில் சிலையை கடலில் எறிந்தபோது மட்டுமே கப்பல் நகர்ந்தது. பின்னர் அந்த சிலை மீண்டும் அலைகள் வழியே கரைக்கு வந்து பக்தர்கள் அதை எடுத்து கோவிலில் வைத்தனர். இதுவே மூலவர் சிலையாக இன்றளவும் உள்ளது. ஒரு சில தகவலின்படி இந்த மூலவர் சிலை ஒரு அரிய வகை செப்பு உலோக கலவையால் செய்யப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இந்த சிலை பல நூற்றாண்டுகளாக உப்பு காற்று, ஈரப்பதம் மற்றும் கடுமையான கடல் சூழலுக்கு உட்படுத்தப்பட்டும் ஒருபோதும் துருப்பிடித்ததோ அல்லது பளபளப்பை குறைத்தோ காணப்படுவதில்லை. அரிய உலோகங்களை கூட அரித்துவிடும் கடல் காற்று இந்த சிலையின் மீது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் இருப்பது ஒரு பெரிய மர்மம். இது மூலவர் சிலையின் தெய்வீக தன்மைக்கு ஒரு சான்றாக கருதப்படுகிறது.
கோயிலின் சடங்குகளில் ஒன்று கடற்கரை மணலால் ஒரு சிவலிங்கத்தை உருவாக்குவது. இது கந்தசஷ்டி விழாவின் போது நடைபெறும் ஒரு முக்கியமான நிகழ்வு. இந்த மணல் லிங்கத்தை உருவாக்கி பூஜை செய்த பிறகு அதை மீண்டும் கடலிலேயே கரைத்து விடுவார்கள்.
இதில் மர்மம் என்னவென்றால், இந்த மணல் எத்தனை முறை பயன்படுத்தப்பட்டாலும் அது சுத்தமாகவும் கிருமிகள் இல்லாமலும் இருக்கும். இது தன்னைத்தானே சுத்திகரித்துக் கொள்ளும் ஒரு அமானுஷ்ய சக்தி இந்த மணலுக்கு இருப்பதாக நம்பப்படுகிறது. இது பக்தர்களுக்கு பக்தி மூலம் நம் ஆன்மாவையும் தூய்மைப்படுத்த முடியும் என்ற செய்தியை உணர்த்துகிறது. கடற்கரை மணலில் சிப்பி, கடல்கர் போன்றவை இல்லை. அங்குள்ள மணல் வெறும் சிவப்பான நிறத்துடன் சாம்பல் போன்ற அமைப்பில் இருக்கும். இந்த மணலை திருச்செந்தூர் மணல் என்று புனிதமாக கருதி வீடுகளில் வைத்துக் கொள்வது தீமை நீக்கும் என்று நம்பப்படுகிறது. தமிழகத்தின் கோடைக்காலத்தில் வெப்பநிலை உச்சத்தை அடையும் போதும் கூட திருச்செந்தூர் கோயிலின் கருவறை எப்போதும் குளிர்ச்சியாகவே இருக்கும். இது கோயில் அமைந்திருக்கும் நில அமைப்பு மற்றும் பயன்படுத்தப்பட்ட கற்களால் இருக்கலாம் என ஒரு சில விஞ்ஞானிகள் கருதினாலும் பக்தர்கள் அதை முருகப்பெருமானின் அமைதியான பிரசன்னம் என்றே நம்புகிறார்கள். தெய்வத்தின் குளிர்ச்சியான பிரசன்னம் தன்னை நாடி வரும் பக்தர்களின் மனக்கவலைகளையும் துயரங்களையும் நீக்குவதாக அவர்கள் உணர்கிறார்கள். அடுத்து மிக முக்கியமான மர்மம் என்னவென்றால், கோயிலுக்கு கீழே உள்ள மறைந்திருக்கும் குகை பாதை. பல ஆண்டுகளாக இந்த குகைப்பாதை மர்மத்தின் உச்சமாகவே இருந்து வருகிறது. ஆம், கோயிலின் கருவறைக்கு கீழே ஒரு பெரிய குகை இருப்பதாகவும் அது பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு பழங்கால யோகிகள் மற்றும் சித்தர்கள் தவம் செய்த இடம் என்றும் நம்பப்படுகிறது. புராணங்களின்படி முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்த பிறகு சில யோகிகள் அங்கே தவம் செய்ய விரும்பியுள்ளனர். அவர்களின் தவத்திற்கேற்ற ஒரு அமைதியான இடத்தை தேடும்போது முருகப்பெருமான் இந்த பாதையை காட்டியதாக கூறப்படுகிறது.
இந்த குகைக்குள்ளிருந்து யோகிகள் பிரபஞ்ச ஆற்றலை கிரகித்து தங்கள் ஆன்மீக பயணத்தை தொடர்ந்ததாக கதையுண்டு. இந்த குகை கோயிலின் மிகவும் ஆழமான பகுதியிலும் கடலுக்கு மிக அருகிலும் அமைந்துள்ளது. இதன் காரணமாக அங்குள்ள சூழல் மிகவும் சிக்கலானது. இந்த குகைப்பாதை கடலுக்குள் நீண்டு வேறு சில புனித தலங்களுடன் இணைகிறது என்றும் அல்லது கடலுக்குள்ளேயே முடிவடைகிறது என்றும் பலவிதமான நம்பிக்கைகள் உள்ளன. இந்த காரணத்தால் பொதுமக்களுக்கு அங்கு செல்ல அனுமதியில்லை. கடலுக்கு மிக அருகில் இருப்பதால் இந்த குகைப்பாதையில் கடல் நீர் கசிவு ஏற்பட வாய்ப்புள்ளது. பக்தர்களின் பாதுகாப்பு கருதி இந்த பாதை அடைக்கப்பட்டுள்ளது. இந்த குகைக்குச் செல்லும் பாதை பல நூற்றாண்டுகளாக மூடப்பட்டிருந்தாலும் அதன் மர்மம் இன்றும் மக்களிடையே பேசப்படுகிறது. சிலர் அந்த குகைக்கு அருகில் உள்ள இடங்களில் நின்று பார்த்தால் ஒருவித தெய்வீக ஆற்றல் மற்றும் அமைதி நிலவுவதாகவும் உணர்கிறார்கள். இன்னும் சிலர் அந்த குகையிலிருந்து ஒரு சில மர்ம ஒலிகள் வருவதாகவும் அது யோகிகளின் மந்திர குரல் என்றும் கூறுகிறார்கள். இந்த குகை மர்மம் திருச்செந்தூர் கோயிலின் ஆன்மீக மற்றும் மர்மமான அம்சங்களின் ஒன்றாகவே இன்றும் நிலைத்திருக்கிறது. இது வெறும் ஒரு கட்டிடக்கலை ரகசியம் மட்டுமல்ல, அது ஒரு அமானுஷ்ய உலகத்திற்கான நுழைவாயிலாகவும் நம்பப்படுகிறது. திருச்செந்தூர் முருகன் கோவில் வெறும் பக்தி நிலையமல்ல, அது மர்மங்களாலும் அதிசயங்களாலும் சூழ்ந்திருக்கும் ஒரு தெய்வீக ஆற்றல் மையம். இங்கே முருகனை தரிசிக்கும் பக்தர்களுக்கு மனநிறைவு மட்டுமல்ல, வாழ்க்கையில் வரும் சிரமங்களையும் கடக்க வைக்கும் சக்தி கிடைக்கிறது என்று நம்பப்படுகிறது.
இதுபோன்ற டிவைன் சீக்ரெட்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.
பிடித்தவர்கள் ஓம் முருகா போற்றி என்று கமெண்டில் பதிவிடவும். முருகன் அருளால் அனைத்து செல்வங்களும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்கள். நன்றி.